மார்க்கம் இப்படி சொல்லும், எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்கள் மனைவியிடத்தில் கூடுகிறீர்களோ, அதன் மூலமாக குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நாடுகிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் ஒரு துவாவை ஓதிவிட்டு நீங்கள் செல்லுங்கள். துவாவை ஓதிவிட்டு செல்லுங்கள். அப்படி ஓதினால் ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்ட மாட்டான். அதன் மூலமாக பெற்றெடுக்கின்ற அந்த உறவின் மூலமாக அல்லாஹ் கொடுத்த அந்த பாக்கியத்தை ஷைத்தான் தீண்ட மாட்டான். பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தானே வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. என்றைக்கு ஓதி இருக்கிறோம் நாம்? என்றைக்கு ஓதி இருக்கிறோம்? துவாக்களில் சொல்ல சொன்னால் சொல்லிவிடுவோம். ஆனால் அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுகின்ற பொழுது பெற்றோர்களாகிய நாம் இந்த சிந்தனையோடு எனக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஷைத்தானால் தீண்டப்படாத குழந்தையாக வர வேண்டும் என்கின்ற அந்த ஆசையோடு உணர்வோடு நாம் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுகிறோமா? ஆனால் மார்க்கம் சொல்கிறது, உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து உங்கள் பணி எப்பொழுது துவங்குகிறது தெரியுமா? எப்பொழுது? தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அந்த நேரத்திலேயே.